காலத்தில் தனித்தமிழ் நடையாக இருந்த தமிழ் இலக்கிய மரபு காலம் செல்ல வடமொழியினுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கியது. தொல்காப்பியரே வடமொழி தாக்கத்தை தமிழில் எவ்வாறு நுழைக்க முடியும் என்று வடச்சொல் கிளவி ஒரீஇ என்கிற நூற்பாவில் சொல்லுகிறார். அந்த வட எழுத்துக்களை தமிழ் எழுத்துக்களாக மாற்றுகிற அந்த தன்மைக்கு இரண்டு வகையான பொருள்பட இலக்கணம் சொல்லுகிறது. ஒன்று தற்சமம், மற்றொன்று தற்பவம். தற்சமம் என்பது வடமொழி சொற்களை அப்படியே தமிழ் சொல்லாக மாற்றி எழுதுவது. உதாரணமாக இப்போ புஷ்பம் அப்படிங்கிறத புஷ்பம் அப்படிங்கிறது புட்பம் என்று சொல்லாமல் மலர் என்று சொல்வது. ஸ்ரீ என்பதை வந்து திரு என்று சொல்வது. கும்பாபிஷேகம் என்ற வடமொழி வார்த்தையை குடமுழுக்கு என்று தமிழுக்கே உரிய தனித்தமிழில் சொல்வது. எனவே வடச்சொற்களை அப்படியே தமிழ்ச்சொல்லாக மாற்றி எழுதுவதற்கு தற்சமம் அப்படின்னு பேர். தற்பவம் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, வடமொழி சொற்களில் உள்ள ஓர் எழுத்தை மட்டும் மாற்றுவது. உதாரணமாக லட்சுமி அப்படிங்கிறத இஷை மட்டும் இட்டா மாற்று லட்சுமி என்று மாற்றுவது. அதாவது வடமொழி வார்த்தைகளில் உள்ள இத்து, இஸ்ஸு, இல்லு இந்த மூன்று எழுத்துகளும் தமிழிலே தற்பவமாக மாறுகிற போது ரா என்று திரிந்து போகும். உதாரணமாக உற்சவம் அப்படிங்கிறது அந்த இத்து எர்ரா மாறி உற்சவம் அப்படின்னு மாறும். இப்போ தங்க பஸ்பம், இந்த பஸ்பத்தில் உள்ள இஸ்ஸு பற்பம் என்று இர்ரா மாறும். அல்பம் என்கிற வார்த்தை அற்பம் என்று மாறும். எனவே வடமொழி சொற்களில் உள்ள ஓர் எழுத்தை மட்டும் மாற்றுவதற்கு தற்பவம் அப்படின்னு பேர். வடமொழி சொற்களை அப்படியே தமிழ் சொல்லாக மாற்றி எழுதுவதற்கு தற்சமம் அப்படின்னு பேர். இதை வந்து தமிழ் இலக்கணமும் ஒத்துக்கொள்ளுகிறது. தொல்காப்பியம் முதலாக அதற்கு அடுத்து வரக்கூடிய நன்னூல் வரையில் கூட வட எழுத்தை நாம் எவ்வாறு தமிழில் உபயோகிக்க முடியும் என்று இலக்கணம் சொல்லுகிறது. நன்றி, வணக்கம்.